Hello friends, welcome to Kalvi TV. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். அக்டோபர் மந்த்து ஆர்ஆர்பி ஆஸ்பிரண்ட்டுக்கு எல்லாமே ஒரு ஜாக்பாட் மந்த் அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். ஏன்னா ஆர்ஆர்பிலேருந்து மொத்தம் 3 நோட்டிஃபிகேஷன், எத்தனை மொத்தம் 3 நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் வந்திருக்கு. இதில் ஆல்ரெடி நம்ம ஆர்ஆர்பி என்டிபிசியோடைய கிராஜுவேட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் பற்றி டீட்டெயில் பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்ஆர்பியில் என்டிபிசியில் அண்டர் கிராஜுவேட்டுக்கான எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாம் பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம ஆர்ஆர்பியுடைய கிராஜுவேட் எக்ஸாம் இருக்கு இல்லையா, அது நீங்கள் கிராஜுவேட் முடிச்சிருந்தால் மட்டும்தான், நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஈவன் நீங்கள் ஃபைனல் இயர் இருந்தால் கூட அந்த ஆர்ஆர்பி என்டிபிசியுடைய கிராஜுவேட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஸோ உங்களுக்காக யார் யாரெல்லாம் 12th முடிச்சிருக்கீங்களோ இல்லை காலேஜ் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கீங்களோ உங்களுக்காக ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி தான் என்ன அப்படின்னா ஆர்ஆர்பி என்டிபிசியுடைய Under Graduate அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா போஸ்டிங்க்குமே எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது வெறும் 12வது மட்டும்தான். அதனால் நீங்கள் 12வது முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். யார் யாரெல்லாம் நெக்ஸ்ட் இயர் என்டிபிசி தான் என்னோட டார்கெட் அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்களோ, நிறைய பேர் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கிறதுனால உங்களால் என்டிபிசி கிராஜுவேட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி நபர்களும் இந்த எக்ஸாம் எழுதி அப்ளை பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த எக்ஸாமுக்கான என்டையர் டீட்டெயில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்தவரை இதுக்கான முக்கியமான டீட்டெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இந்த மந்தோட ஸ்டார்டிங்கில் இதுக்கான ஷார்ட் நோட்டீஸ், இந்த நோட்டீஸ் எப்போ வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான ஷார்ட் நோட்டீஸ் வந்து 4ஆம் தேதியே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது இதுக்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 28ஆம் தேதி 28/10 நமக்கு அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ்மே எப்போ ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னா 28/10, அக்டோபர் 28ஆம் தேதி நமக்கு அப்ளிகேஷனுமே வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் எப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னா நவம்பர் 27 நைட்டு 12 மணிக்குள்ளே. டேட் நோட் பண்ணிக்கோங்க, நவம்பர் 27ஆம் தேதி. கிட்டத்தட்ட ஒரு மாதம் நமக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிடணும். உங்ககிட்ட பேசிக்கான document, 10th mark list, 12th mark list, அதே மாதிரி மெயினாக ஓபிசி சர்டிஃபிகேட் இதெல்லாமே வச்சுருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. சப்போஸ் உங்ககிட்ட ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா ஓபிசி சர்டிஃபிகேட் ஃபஸ்ட்டு வாங்கிருங்க. ஏன்னா இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் ஓபிசி கேட்டகரியில் அப்ளை பண்ணி அதில் ஏஜ் ரிலாக்ஸேஷனோ இல்லை ரிசர்வேஷனோ உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணணும். நம்ம தமிழ் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்குலாம் நம்ம கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துருப்போம். பட் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் யூபிஎஸ்சியோ இல்லை ஆர்ஆர்பியோ எஸ்எஸ்சியோ எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓபிசி நான் கிரிமிலேயர் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வந்து தேவைப்படும். அந்த சர்டிஃபிகேட்டோட வேலிட்டி 1 இயர் தான். நீங்கள் எப்போ சர்டிஃபிகேட் வாங்கினாலும் ஏப்ரலோட அந்த சர்டிஃபிகேட் வேலிட்டி முடிஞ்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் போன வருஷம் டிசம்பரில் ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதோடைய வேலிடிட்டி அப்படிங்கிறது மார்ச் 31ஆம் தேதி வரை முடிஞ்சிடும். ஸோ அதனால் நீங்கள் இப்போ இந்த வருஷம் ஏப்ரலுக்கு அப்புறம் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏப்ரலுக்கு முன்னாடி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இப்போவே ஓபிசி சர்டிஃபிகேட் போய் அப்ளை பண்ணிடுங்க. நம்ம இ-சேவை மையம் இருக்கு இல்லையா, இ-சேவை மையத்தில் போய் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட்க்கு அப்ளை பண்ணணும். அது ஒரு 3 to 4 டேஸில் வந்துடும். ஒன்ஸ் இன்கம் சர்டிஃபிகேட் வந்ததுக்கப்புறமா திரும்ப நீங்கள் ஓபிசிக்கான சர்டிஃபிகேட்டுக்கான அப்ளை பண்ணணும். இதுக்கான அந்த ஹோல் ப்ராசஸும் ஒரு 7 நாளில் முடிஞ்சிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் தேவை. யார் யாரெல்லாம் ஓபிசி கேட்டகரியில் அப்ளை பண்ண போகிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் தேவை. அதனால் ஃபஸ்ட்டு ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கிருங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறமா எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். நமக்கு லாஸ்ட் டேட் வந்து 27. அதே மாதிரி உங்ககிட்ட எல்லா சர்டிஃபிகேட்டும் இருக்குது, எல்லாமே ப்ராப்பராக வச்சுருக்கீங்கன்னா இப்போவே அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா லாஸ்ட் இயர்லாம் RRB NTPCக்கு என்னாச்சுன்னா லாஸ்ட்டு ஒரு 2 to 3 டேஸில் சர்வர் டவுன் ஆயிடுச்சு. நிறையா மாணவர்களுக்கு ஃபீஸ் பே பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதேமாதிரி டாக்குமெண்ட் அப்லோடில் நிறைய ஃபெயிலியர் வந்துச்சு. அதனால் இந்த வருஷமும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா RRB NTPC அப்படிங்கிற NTPCயுடைய அண்டர் கிராஜுவேட்டும் சரி கிராஜுவேட் எக்ஸாமும் சரி அதிகமான மாணவர்கள் இந்தியா முழுக்க எழுதுறாங்க. அதனால் லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வர் இஷ்யூ ஆகும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இப்போவே அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. இதுக்கு ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா 2 நாள் டைம் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் 29ஆம் தேதி வரை 29/11 வரை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு உங்கள் டைம் கொடுக்குறாங்க. நீங்கள் 29ஆம் தேதி வரை ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம். அதே மாதிரி அப்ளிகேஷனில் நீங்கள் சம்திங் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க, ஏதோ எரர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை மாற்றுறதுக்கும் அதை மாடிஃபை பண்ணுறதுக்கும் வந்து உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க. அது எப்போ இருந்து எப்போ வர அப்படின்னா 30/11லேருந்து 9/12, கிட்டத்தட்ட ஒரு 9 நாட்கள் கிட்ட உங்களுக்கு அப்ளிகேஷனில் மாடிஃபிகேஷன், நீங்கள் டேட் ஆஃப் பர்த்தோட சம்திங் ஏதோ ஒரு விஷயம் தப்பாக என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை மாற்றுறதுக்கு 30/11 நவம்பர் 30ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 9ஆம் தேதி வரை டைம் கொடுக்குறாங்க. அதில் இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்கிரைபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு, ஏன்னா நிறையா பார்வையற்ற மாணவர்கள் வந்து ஸ்கிரைப் வச்சு தான் எழுதுவீங்க. ஸோ அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண உங்களுக்கு ஸ்கிரைப் தேவை அப்படின்னா அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து 10/12லேருந்து 14/12. ஸோ டிசம்பர் 10ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 14 வரை, டிசம்பர் 10லேருந்து டிசம்பர் 14ஆம் தேதி வரை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்கிரைபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான தினங்கள். இந்த தினத்தை நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ யார் யார்கிட்டலாம் வந்து சர்டிஃபிகேட் இருக்கோ இப்போவே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ இதான் வந்து முக்கியமான டேட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த எக்ஸாமை பொறுத்தவரை இதில் என்னென்ன கேட்டகரி ஆஃப் ஜாப்ஸ் இருக்குது, இது எல்லாமே Under Graduate, அதாவது 12th முடிச்சிருந்தா மட்டும் போதும். ஸோ இதில் என்னென்ன ஜாப்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா first commercial cum ticket clerk, commercial cum ticket clerk அப்படிங்கிற இந்த ஒரு ஜாப் இருக்குது. இது வந்து பே ஸ்கேலில் 7th பே கமிஷனோட பே ஸ்கேலில் 3, ஸோ பே லெவல் வந்து 3ல் இருக்குது. இதுக்கு இனிஷியல் பே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 21,700 ரூபாய். இது எல்லாமே இனிஷியல் பே, இது எல்லாமே பேசிக் பே தான். இதோட நீங்கள் உங்களுடைய ஹவுசிங் அலோன்ஸ் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் வேறு சிட்டியில் இருக்கீங்க அப்புறம் உங்களுக்கு ஹவுசிங் அலோன்ஸ் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக டிஏ வந்து ஒரு 58%. ஸோ டிஏ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 58, 58% டிஏ வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இப்போ நீங்கள் 26,000 ரூபாய் அப்படின்னா அதோட சேர்த்து ஒரு 65% கிட்ட நீங்கள் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான அமௌண்ட் வந்து கிடைக்கும். எப்படி இருந்தாலும் வந்து ஒரு 40,000 கிட்ட உங்களுக்கு அமௌண்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இதுக்கான ஏஜ் லிமிட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது 18, மினிமம் 18 வயசு, மினிமம் 18 வயசுலேருந்து மேக்ஸிமம் 30 வயசுக்குள்ள இருக்கணும். இது எல்லாமே ஜென்ரல் கேட்டகரிக்கான ஏஜ் லிமிட். நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது 18லேருந்து 30 வயசுக்குள்ளே நீங்கள் வந்து இருக்கணும். அது எல்லா போஸ்டிங்குமே அதே தான். இதில் ஒரு சில போஸ்டிங் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, அதுக்கப்புறமா எக்ஸ் சர்வீஸ்மேன், இந்த மாதிரி ஒரு சில கேட்டகரிக்கு ரிலாக்ஸேஷன், ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது எல்லா போஸ்டிங்குமே 18லேருந்து 30, 18 to 30 அப்படிங்கிறதா வந்து ஏஜ் லிமிட். ஸோ இந்த ஏஜ் லிமிட்டிலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த போஸ்டிங்க்கு மட்டும் கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க் அப்படிங்கிற இந்த போஸ்டிங்க்கு மட்டும் எத்தனை வேகன்சி அப்படின்னா 2424, 2424, ரொம்ப அதிகமான வேகன்சி, 2500 வேகன்சி கிட்ட கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இப்போ கரண்ட்டில் கொடுத்துருக்கூடியது. எப்படி இருந்தாலும் இதுலேருந்து ஒரு 400 500 வேகன்சி அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸாம் நமக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடத்துறதுக்கு ஒரு 4-5 மாதம் ஆகும். அதுக்குள்ளே இந்த போஸ்டிங்கில் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி account clerk cum typist, account clerk cum typist அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பே ஸ்கேல் 2 19,900. இதோடைய பேசிக் பே அப்படிங்கிறது 19,900. இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து அதே தான் 18லேருந்து 30 வரை. இந்த அக்கௌண்ட் கிளர்க் கம் டைப்பிஸ்ட் அப்படிங்கிற இந்த போஸ்டிங்கான வேகன்சி 394, 394, 394 அப்படிங்கிறது இதுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி junior clerk cum typist, junior clerk cum typist அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது பே ஸ்கேலில் 2ல் வருது. இதுக்கும் 19,900 தான். இதுக்கான ஏஜ் லிமிட்டும் மினிமம் 18 வயசு, மேக்ஸிமம் 30 வயசு. இதில் போஸ்டிங் கம்மி தான், 163, 163 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த ரெண்டு போஸ்டிங்க்கும் அக்கௌண்ட் கிளர்க் கம் டைப்பிஸ்ட் அப்படிங்கிற போஸ்டிங்க்கும் சரி, அதே மாதிரி ஜூனியர் கிளர்க் கம் டைப் அப்படிங்கிற இந்த ரெண்டு போஸ்டிங்குமே உங்களுக்கு கண்டிப்பாக டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும். ஒன்று இங்கிலீஷில், ஓகே, ஸோ இங்கிலீஷ்லேயோ இல்லை ஹிந்திலேயோ உங்களுக்கு கண்டிப்பாக, இங்கிலீஷ்லேயோ இல்லை ஹிந்திலேயோ உங்களுக்கு கண்டிப்பாக டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும். ஸோ டைப்பிங் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு, டைப்பிங் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து இந்த ரெண்டு இதுக்கும் வந்து எலிஜிபிள். டைப்பிங் தெரியல அப்படின்னா இந்த இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. அடுத்து லாஸ்ட் போஸ்டிங் என்னன்னா ட்ரெயின் கிளர்க்ஸ், ட்ரெயின் கிளர்க் அப்படிங்கிற இதுக்கும் அதே தான் 19,900, தென் 18 30. இதுக்கு இதோடைய குவாலிஃபை இது வந்து கம்மி தான். எவ்வளோ அப்படின்னா மொத்தம் 77. இது வந்து மொத்தம் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ரயில்வே சர்க்கிள்ஸ்க்கும் சேர்த்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 3558, ஸோ 3058, 3058 அப்படிங்கிற வேகன்சி தான் வந்து இருக்குது. இது வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் நிறைய ரயில்வே ரீஜன் இருக்குல்ல, அந்த எல்லா ரீஜனுக்கும் சேர்த்து 3058 வந்து கொடுத்துருக்காங்க.
பட் நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த 3000 போஸ்டிங்கும் சேர்த்து மொத்தம் அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் ஏதோ ஒரு ரீஜனை சூஸ் பண்ணி தான், எந்த ரீஜன் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துட்டிங்கன்னா சென்னை ரீஜன் இருக்குது, நமக்கு பக்கத்தில் திருவனந்தபுரம் இருக்குது, செகந்திராபாத் இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொரு ரீஜன் இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த ரீஜன் இருக்கோ அந்த ரீஜனை சூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து எழுதலாம். நீங்கள் எந்த ரீஜனில் சூஸ் பண்ணுறீங்களோ அதில் எவ்வளோ போஸ்டிங் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கட் ஆஃப் எல்லாமே வந்து வரும். உங்களுக்கு போஸ்டிங் போடுறதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் ரீஜனுக்குள்ளே தான் போடுவாங்க. இது வந்து ஒட்டுமொத்தது. இப்போது நம்ம சென்னை ரீஜன் இருக்கு இல்லையா? ஸோ சென்னை ரீஜனுக்கான வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா commercial cum ticket clerk posting இருக்கு இல்லையா, இதுக்கு மொத்தம் 21 வேகன்சி. அடுத்து அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைப்பிஸ்ட் அப்படிங்கிற இந்த போஸ்டிங்க்கு வெறும் ரெண்டே ரெண்டு வேகன்சி. அதுக்கப்புறமா எஸ் இதுலேயே வந்து ரெண்டு இருக்குது, ஐசிஎஃப் எஸ்ஆர் அப்படிங்கிற கேட்டு எஸ்ஆரில் 56 இருக்குது. அதுக்கடுத்து ட்ரெயின் கிளர்க் அப்படிங்கிற இந்த போஸ்டிங்க்கு ஒன்று தான். ஸோ மொத்தம் சென்னை ரீஜனுக்கு 80. ஸோ மொத்தம் சென்னை ரீஜனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 80 வேகன்சி இருக்குது. நீங்கள் சப்போஸ் சென்னை ரீஜனை செலக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சென்னை ரீஜனுக்குள்ளே மட்டும்தான் நீங்கள் வந்து காம்படிட் பண்ண முடியும். வேறு எந்த ரீஜனுக்கும் நீங்கள் காம்படிட் பண்ண முடியாது. இந்த 80 போஸ்டிங்குள்ளே தான் நீங்கள் வந்து காம்படிட் பண்ணுவீங்க. உங்களுக்கு கட் ஆஃப் வந்து இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். சப்போஸ் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இப்போ வேறு ஏதாவது போஸ்டிங் செகந்திராபாத்லேயோ இல்லை திருவனந்தபுரத்துலையோ இல்லை வேறு இந்தியாவில் வேறு ஏதோ ஒரு இதில் நமக்கு வந்து அதிகமான வேகன்சி இருக்குது, ஒரு 200 வேகன்சியோ இல்லை 300 வேகன்சியோ இருக்குது அப்படின்னா நான் அதில் போயிட்டு அப்ளை பண்ணலாமா, நான் அந்த இதில் போய் அப்ளை பண்ணலாமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். எஸ், நீங்கள் ரயில்வே சர்க்கிளில் எந்த சர்க்கிளில் வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சென்னை தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கன்னா சென்னைக்கு மட்டும்தான் அப்ளை பண்ணணும், இல்லை இதுக்கு மட்டும் தான் அப்படிங்கிற மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. நீங்கள் எதில் வேணாலும் போய் அப்ளை பண்ணலாம். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எந்த ரயில்வே சர்க்கிளில் வேணாலும் போயிட்டு, பீகாரோ இல்லை எதில் வேணாலும் போயிட்டு அப்ளை பண்ணலாம். பட் என்ன ஒரு கண்டிஷன் அப்படின்னா, நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் செகந்திராபாத்தில் போய் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா செகந்திராபாத்தில் ஒரு 100 போஸ்டிங் இருக்குங்கிற பட்சத்தில் அந்த 100க்குள்ளே தான் நீங்கள் காம்படிட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். மித்த போஸ்டிங் நீங்கள் காம்படிட் பண்ண முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு சப்போஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டாலும் வேலை நீங்கள் எந்த சர்க்கிளை சூஸ் பண்ணி எழுதிருக்கீங்களோ அந்த ரீஜனில் தான் வந்து வேலை போடுவாங்க. அதே இன்னொரு நிறைய பேருக்கு டவுட் என்ன அப்படின்னா, இப்போ நான் செகந்திராபாத்தை சூஸ் பண்ணேன்னா எனக்கு செகந்திராபாத்தில் சென்டர் போடுவாங்களா, தமிழ்நாட்டிலே சென்டர் போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி டவுட் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எங்கே கேட்குறீங்களோ, இப்போ தமிழ்நாட்டில் சென்னை கேட்குறீங்க அப்படின்னா சென்னையில் உங்களுக்கு சென்டர் போட்டுருவாங்க. பட் சென்னையில் சென்டர் அந்த இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களை தூக்கி வேறு இடத்துல போடுவாங்க. இது வந்து நார்மல் எல்லா கேசஸ்லையுமே நடக்கக்கூடியதான். ஓகேங்களா? ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது. நான் கிராமப்புற மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. யார் யாரெல்லாம் 12வது வரை படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கும் சரி, கிராமப்புற மாணவர்களுக்கும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன் அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வெறும் 12th qualification மட்டும் போதும். அது மட்டும் இல்லாமல் இதில் கொஸ்டின் பேப்பர் தமிழ்லையும் இருக்கும். இதில் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்லையும் இருக்கும். அதனால நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தாலும் இந்த எக்ஸாமு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏன்னா நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து ஒன்லி இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. பட் இந்த ஆர்ஆர்பியோடைய NTPC graduate எக்ஸாமும் சரி, RRB NTPC under graduate exam, இந்த ரெண்டு எக்ஸாம்லையுமே கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு பைலிங்குலாக இங்கிலீஷ்லேயும் இருக்கும், தமிழ்லேயும் இருக்கும். ஸோ அதனால் தமிழ் மீடியம் மாணவர்கள் இதை கொஞ்சம் மிஸ் பண்ணிடாமல் இதுக்கு வந்து நீங்கள் வந்து படிங்க. குவாலிஃபிகேஷன் வந்து 12th qualification தான்.
ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இப்போது ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை நான் சொன்னேன் இல்லையா, அதில் நீங்கள் எந்த போஸ்டிங் எடுத்தாலும் சரி மினிமம் உங்களுக்கு 18 வயசு ஆயிருக்கணும். 18 வயசு பூர்த்தி ஆகாமல் இதில் எந்த போஸ்டிங்குமே நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. மினிமம் நீங்கள் 18 வயசு கம்ப்ளீட்டாக இருந்தால் மட்டும் தான் எக்ஸாம் எழுத முடியும். அதே மாதிரி இதில் கொடுக்கப்பட்டிருக்க எல்லா போஸ்டிங்க்குமே மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னா, மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது 30 வயசு. நீங்கள் ஓசி கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரி இருக்கு இல்லையா, நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 வயசு வர எலிஜிபிலிட்டி, நீங்கள் 30 வயசு வரை எழுதலாம். மினிமம் 18 அப்படிங்கிறது எல்லா கேட்டகரிக்கும் காமன். மேக்ஸிமம் லிமிட்டை பொறுத்தவரை நீங்கள் ஜென்ரல் கேட்டகரி, அதாவது ஓசி கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 வயசு வரை மட்டும்தான் எலிஜிபிள். ஒரு சில கேட்டகரிக்கு மட்டும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. அது என்னென்ன கேட்டகரி அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் ஓபிசி கேட்டகரியா, ஓபிசியில் நான் கிரிமிலேயர், அதர் பேக்வர்ட் கிளாஸில் நான் கிரிமிலேயர் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் இருக்கும்போது உங்களுக்கு 3 வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஓபிசினா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஓபிசினா நீங்கள் வந்து 33 வயது வரை எழுதிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எஸ்சி கேண்டிடேட்டாவோ இல்லை எஸ்டி கேண்டிடேட்டாவோ இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 5 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்போது எஸ்சி கேண்டிடேட்டும் எஸ்டி கேண்டிடேட்டும் வந்து 35. ஓகேவா? ஸோ 35 வயது வரை எழுதிக்கலாம். இதில் டேட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். லோயர் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கப்போ நீங்கள் வந்து 1/1/2026 அன்னைக்கு, 1/1/2026 அன்னைக்கு உங்களுக்கான ஏஜ் அப்படிங்கிறது வந்து 2008க்கு முன்னாடி வந்து பிறந்திருக்கணும். எந்த கேட்டகரி இருந்தாலும் சரி 2008 1/1 ஜனவரி 1 2008க்கு முன்னாடி வந்து பிறந்திருக்கணும். அதேமாதிரி மேக்ஸிமம் பொறுத்தவரை நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா 1996 1996க்கு அப்புறம் பிறந்திருக்கணும். 1996 முன்னாடி இருந்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரி எழுத முடியாது. அதே மாதிரி நீங்கள் ஓபிசி கேட்டகரியில், ஓபிசி நான் கிரிமிலேயரில் இருக்கீங்க அப்படின்னா 1993 ஜனவரி, 1993 ஜனவரிக்கு அப்புறம் வந்து பிறந்திருக்கணும். அதுக்கு முன்னாடி பிறந்தவங்க எழுத முடியாது. அதே இது எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா 1991 ஜனவரி. இதுதான் வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஏஜ் லிமிட். நீங்கள் எந்த கேட்டகரியில் வர்றீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு உங்களுடைய ஏஜ் லிமிட்டை வந்து இது பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் வந்து ஓபிசி கேட்டகரி உங்களுக்கு வயசு வந்து 32 ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் தேவை இல்லையா? ஸோ அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும், நீங்கள் வந்து OBC creamy layer certificate, non creamy layer certificate provide பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் இது பண்ணல, என்ன தான் நீங்கள் ஓபிசியாக இருந்தாலும் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணல அப்படின்னா உங்களை ஜென்ரலாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அப்போது உங்களுடைய அப்ளிகேஷன் டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து எல்லாமே இது பண்ணி அப்ளை பண்ணுங்கள். தென் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் இந்த மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதே இது நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் டிஃப்ரெண்ட்லி ஏபிளாக இருந்தீங்கன்னா 10 வருஷம், ஓபிசியில் டிஃப்ரெண்ட்லி ஏபிளாக இருந்தீங்கன்னா 13, தென் எஸ்சி எஸ்டியில் டிஃப்ரெண்ட்லி ஏபிளாக இருக்கவங்களுக்கு 15. ஸோ டிஃப்ரெண்ட்லி ஏபிளாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்களோ அதோட ஒரிஜினல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு 10 வருஷம் எக்ஸ்ட்ரா ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதான் வந்து முக்கியமான ஏஜ் லிமிட். நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க, சூஸ் பண்ணி உங்கள் இது எந்த கேட்டகரியோ அதை பேஸ் பண்ண மாதிரி நீங்கள் இது பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அதில் கேட்பாங்க, அப்ளிகேஷன் இது பண்ணல உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் தேவையா, ஏஜ் ரிலாக்ஸேஷன் வேணுமான்னு கேட்பாங்க. ஸோ நீங்கள் கம்பல்சரியாக வந்து எக்ஸ் கொடுத்துங்க. ஸோ அடுத்து இதை பொறுத்தவரை எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இதில் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த commercial ticket cum train clerk இருக்கு இல்லையா, இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது 12வது முடிச்சிருக்கணும். நீங்கள் வந்து 12வது இல்லை 12வதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஒன்று 12th இல்லை 12த்துக்கு ஈக்குவலண்ட்டாக என்ன படிப்பு இருக்கோ அந்த படிப்பு வந்து முடிச்சிருக்கணும். 12த்தில் உங்களுடைய மார்க் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா 50% இருக்கணும். நீங்கள் 12த்தில் 50%, ஸோ 12த்தில் வந்து நமக்கு பாஸ் பர்சன்ட் 35 தானே, ஆனால் இதில் நீங்கள் 50% மார்க் மினிமம் வாங்கியிருந்தால் மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். அதே இது 50% mark is not to be insisted upon SC ST கேட்டகரிலாம் இருக்கீங்க அப்படின்னா, இல்லை டிஃப்ரெண்ட் லேபிள் கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவையில்லை, உங்களுக்கு இந்த மார்க் கேட்டகரி தேவையில்லை. பட் மித்த ஜென்ரல் கேட்டகரிக்கும் ஓபிசி கேட்டகரிக்கும் நீங்கள் கண்டிப்பாக 50% மார்க் வந்து வாங்கி இருக்க வேண்டும். அதே இது assistant clerk cum type posting இருக்கு இல்லையா, இந்த போஸ்டிங்கை பொறுத்தவரை ஸோ இதுக்கும் அதே மாதிரி தான் 12th முடிச்சிருக்கணும், 12th equal. But இதுக்கு என்ன இது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும். டைப்பிங் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், இந்த account clerk cum typist, account clerk cum typist அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இங்கிலீஷ் இல்லைனா ஹிந்தி, இதில் உங்களுக்கு இங்கிலீஷ் இல்லைனா ஹிந்தியில் டைப்பிங் கம்ப்யூட்டரில் டைப் பண்ண தெரிஞ்சிருக்க மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து ஜூனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட் அப்படிங்கிற இதுக்கும் வந்து 12 தான். அதே மாதிரி இதுக்கும் உங்க என்ன பண்ண தெரிஞ்சிருக்கணும், இங்கிலீஷில் இல்லை ஹிந்தியில், இங்கிலீஷில் இல்லை ஹிந்தியில் உங்களுக்கு டைப்பிங் கம்பல்சரியாக தெரிஞ்சிருந்தால் மட்டும் தான் எக்ஸாம்பிள் அப்ளை பண்ண முடியும். தென் ட்ரெயின் கிளர்க் இல்லையா, இதுக்கு ஜஸ்ட் வந்து நீங்கள் 12th 50% முடிச்சிருந்தா மட்டும் போதும். இதுதான் வந்து எலிஜிபிள். அதே மாதிரி இப்போ நான் இப்போ தான் 12th படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் இன்னும் எக்ஸாம் எழுதி முடிக்கல, நான் அப்ளை பண்ணலாமா அப்படின்னா அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு 12th முடிச்சு, ஸோ 12th முடிச்சு உங்கள்கிட்ட மார்க் லிஸ்ட் எல்லாம் இது பண்ணி எக்ஸாம் கிளியர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ 12th யார் யாரெல்லாம் இப்போ கரண்ட்டில் படிச்சுட்டு இருக்கீங்களோ நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது, ஏன்னா 12th முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது 12th முடிச்சவங்க, அதேமாதிரி காலேஜில் ஃபைனல் எல்லாம் படிச்சுட்டு இருக்கீங்களா உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதை எழுதி இப்போ வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து மெடிக்கல் ஸ்டாண்டர்ட், இதில் எல்லாத்துக்குமே ரயில்வே எக்ஸாம் பொறுத்தவரை உங்களுக்கு கண் காது ரெண்டுமே வந்து ப்ராப்பராக கேட்கணும். கண்ணில் நார்மல் ரொம்ப மைனராக ஒரு ஏதோ ஒரு பவர் இருக்குது அப்படின்னா பிரச்சனை கிடையாது. பட் ரொம்ப மேஜராக பவர் இருந்தாலோ இல்லை கண்ணில் ஏதாச்சும் நோய்கள், கலர் பிளைண்ட்னஸ்ஸு இல்லை மாலைக்கண் இந்த மாதிரி நோய்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் வந்து கிடையாது. ஏன்னா இதில் ப்ராப்பரான ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட்டு இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அப்புறமா மெடிக்கல் டெஸ்ட்டும் இருக்கும். ஸோ அதனால் ப்ராப்பராக இதுவும் பார்த்துங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பொறுத்தவரை A3 அப்படிங்கிற இந்த ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விஷன் 6க்கு 9, உங்களுக்கு 6க்கு 9 வித்தோ இல்லை வித்தவுட் கிளாஸோ உங்களுக்கு 6/9 இருக்கணும். அதே மாதிரி நியர் விஷன் கிட்ட பார்வை அப்படிங்கிற 0.6 வந்து இருக்க வேண்டும். அதே மாதிரி B2 எந்தெந்த கேட்டகரிலாம் B2 அப்படிங்கிறது எலிஜிபிளோ ஸோ அதுக்கு 6/9 நார்மலாக இல்லை 6/12 இந்த மாதிரி விஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து நார்மல் எந்த இதுவுமே இல்லை உங்களுக்கு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இல்லை நீங்கள் பவர் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் கேட்டிங்க அப்படின்னாலே ஆப்டிகல்ஸும் சொல்லுவாங்க எந்த கேட்டகரியில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறது. அதுக்கடுத்து முக்கியமான விஷயம், இதுக்கான Exam fees. So இந்த எக்ஸாமுக்கு எக்ஸாம் ஃபீஸை பொறுத்தவரை நீங்கள் 500 ரூபாய் கட்ட வேண்டும். ஸோ 500 ரூபா அப்படிங்கிறது எந்தெந்த கேட்டகிரிக்கு 500 ரூபா இது பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த கேட்டகரி இருக்கு இல்லையா, அதில் எந்தெந்த கேட்டகரிக்கு SC, SC, ex serviceman, PWD, female, transgender, minority or economical backward class, இந்த செக்ஷன்லலாம் நீங்கள் வர்றீங்க, இந்த கேட்டகரியெல்லாம் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு 250 ரூபாய், உங்களுக்கு 250 ருபீஸ் வந்து எக்ஸாம் ஃபீஸ் வந்து வாங்குவாங்க. இந்த கேட்டகரி இல்லாமல் SC, ST, ex serviceman, female, transgender, PWBD அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் வராமல் வேறு ஏதோ ஒரு கேட்டகரி நீங்கள் வர்றப்போ உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 500 ரூபாய். ஓகேங்களா? ஸோ 500 ரூபாய் அப்படிங்கிறது மெயினாக ஜென்ரல் கேட்டகரிக்கும் ஓபிசி கேட்டகரிக்கும் அந்த 500 ரூபாய் வாங்குறாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 250 ரூபா வாங்குறாங்க. ஸோ இதில் இந்த 500 ரூபா இருக்கு இல்லையா, இந்த 500 ரூபாவில் 400 ரூபாய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. 500 ரூபாயில் 400 ரூபாய் ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அந்த ரீஃபண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கணும். இந்த ஃபஸ்ட் ரவுண்ட் இருக்கு இல்லையா, CBT 1 exam clear பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட்டு CBT 1 இந்த ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, இந்த ப்ரிலிமினரி ஸ்டேஜ் எக்ஸாம் போயிட்டு வெறும் அட்டன் மட்டும் பண்ணிட்டு வந்தாலே போதும். அட்டன் பண்ணாலே உங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கான அமௌண்ட்டை ரீஃபண்ட் வந்து பண்ணுவாங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. சப்போஸ் எக்ஸாம் போகல அப்படின்னா உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த கேட்டகரியில் இருக்கப்போ 250 ரூபாயுமே வந்து ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் மட்டும் எழுதுனா மட்டும் போதும், கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஸோ ஒன்லி யார் யாரெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எழுதுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ரீஃபண்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்த எக்ஸாமுடைய எக்ஸாம் ஸ்ட்ரக்சர், இதோடைய எக்ஸாம் ஸ்ட்ரக்சர், எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னா இதில் வந்து மொத்தம் 2 லெவல். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் CBT 1 அப்படிங்கிற ஒரு லெவல் கிளியர் பண்ணணும். அதுக்கப்புறமா CBT 2. தென் ஒரு சில போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில், எது எதுக்கெல்லாம் வந்து டைப்பிங் எசென்ஷியலாக இருந்துச்சோ அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். பேசிக்காக கம்ப்யூட்டரில் டைப் பண்ண சொல்லுவாங்க, அதாவது skill test. So skill test வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனு, மெடிக்கல் இதெல்லாமே வந்து உங்களுக்கு பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து computer based CBT 1, computer based test 1 அப்படிங்கிற இந்த ஒரு டெஸ்ட்டு. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 90 மினிட்ஸ். ஸோ CBT இதில் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டில் 90 நிமிஷம் வந்து இது நடக்கும். இதில் மொத்தம் 100 கேள்விகள் கேட்பாங்க. மொத்தம் 100 கேள்விகள். இதில் ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண். அப்போ மொத்தம் 100 மதிப்பெண்களுக்கு 100 கேள்விகள் வந்து கேட்பாங்க. இதில் ஜென்ரல் அவேர்னஸ் இருக்கு இல்லையா, இந்த ஜென்ரல் அவேர்னஸில் 40 கேள்விகள் இருக்கும். ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து 40 கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கடுத்து மேக்ஸ்லேருந்து ஒரு 30 கேள்விகள், மேக்ஸ்லேருந்து 30 கேள்விகள், ரீசனிங்லேருந்து ஒரு 30 கேள்விகள். ஓகேவா? இதுதான் வந்து இதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன். மூணே மூணு சதவீதம் இந்த ஜிஎஸ்ஸு, மேக்ஸு, ரீசனிங், அவ்வளோதான் 3 இது. இதில் மொத்தம் 100 மதிப்பெண்கள், 100 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அதே இது நீங்கள் ஸ்கிரைப் வச்சு எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 120 நிமிஷம், உங்களுக்கு 120 நார்மலாக எல்லாத்துக்குமே வந்து 90 நிமிஷம் தான். பட் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்து 120 நிமிஷம் வந்து கொடுப்பாங்க. இதில் யார் யாரெல்லாம் CBT 1 clear பண்ணுறாங்களோ அவங்கள CBT 2 computer based test 2க்கு வந்து கொடுப்பாங்க. இது வந்து TNPSC மாதிரி OMR paste டெஸ்ட்லாம் கிடையாது. OMR வச்சுலாம் இது பண்ணுற மாதிரி இருக்காது. கம்ப்யூட்டர் சென்டர்லாம் நடக்கும். ஸோ நம்ம கம்ப்யூட்டரில் தான் ஆப்ஷன் ஏவா பியா சிஏ அப்படிங்கிறத நம்ம வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதில் ஒரு கொஷின் நீங்கள் தப்பாக போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 1/3 மார்க், அதாவது 0.33 மார்க் வந்து கம்மி பண்ணுவாங்க ஒரு கொஷினுக்கு. சப்போஸ் ஆன்சர் ஏ நீங்கள் வந்து பி போட்டிங்க அப்படின்னா அந்த கொஷினுக்கு என்ன பண்ணுவாங்க, உங்ககிட்ட இருந்து மைனஸ் மார்க் வந்து எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மைனஸ் மார்க்கும் நெகட்டிவ் மார்க்கிங்கும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஃபஸ்ட் ரவுண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஃபஸ்ட் ரவுண்ட் யார் கிளியர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு CBT 2 mains round நடக்கும். CBT 2 வந்து நடக்கும். இந்த CBT 2 பொறுத்தவரை இதில் மொத்தம் 120 கேள்விகளோ 120 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. பட் என்னதான் 120 கொஷின்ஸ் கேட்டாலும் இதுக்கான டைம் லிமிட் அப்படிங்கிறது 90 தான். 90 நிமிஷம் தான் வந்து கொடுக்குறாங்க. மொத்தம் 120 கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இதில் ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து ஒரு 50, ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து ஒரு 50 கொஷின், ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து ஒரு 50 கொஷின்ஸ் கேட்குறாங்க. அதேமாதிரி மேத்தமேட்டிக்ஸ்லேருந்து ஒரு 35, தென் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்லேருந்து 35. ஸோ மொத்தம் வந்து எத்தனை கேள்விகள் அப்படின்னா 120 கேள்விகள். போனதை கம்பேர் பண்ணும்போது ஜென்ரல் அவேர்னஸில் ஒரு 10 கேள்வி எக்ஸ்ட்ரா, மேத்தமேட்டிக்ஸ் ஒரு 5 கேள்வி எக்ஸ்ட்ரா, தென் ரீசனிங்கில் ஒரு 5 கேள்வி எக்ஸ்ட்ரா. ஸோ மொத்தம் வந்து டோட்டலாக CBT 1ல் 100 கேள்விகள், இதில் 120 கேள்விகள் வந்து கேட்பாங்க. பட் டைம் அதே தான். அதே மாதிரி இதுலேயும் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது, 1/3 மார்க். ஸோ 0.33 அப்படிங்கிறது உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் வந்து இதுலேயும் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்து இந்த இதை பொறுத்தவரை முக்கியமான விஷயம். ஸோ இது நல்லா வந்து பார்த்துங்க. சிலபஸை பொறுத்தவரை எல்லாத்துக்குமே காமன் தான். அந்த GS இது எல்லாமே இதில் என்ன ஜெனரல் அவேர்னஸ் படிக்கிறீங்களோ CBT 2ல் அதே CBT 1, அதனால் அதில் எந்த சில சேஞ்சஸுமே கிடையாது. ஸோ சிலபஸை பொறுத்தவரை CBT 1ம் சரி CBT 2க்கும் சரி காமனான சிலபஸ் தான். பட் கொஷினோட டிஃபிகல்ட்டி லெவலு அது மட்டும் தான் வந்து மாறப்போகுது. ஓகேங்களா? ஸோ அடுத்து முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு சில போஸ்டிங்க்கு உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் இருக்குது. என்னென்ன போஸ்டிங்க்கு அப்படின்னா அக்கௌண்ட் கிளர்க் கம் டைப்பிஸ்ட் அப்படிங்கிற போஸ்டிங்க்கும், junior clerk cum typist, account clerk cum typist posting, junior clerk cum typist அப்படிங்கிற இந்த ரெண்டு போஸ்டிங்க்கும் உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. கம்ப்யூட்டரில் டைப் பண்ண சொல்லி ஸ்கில் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு யார் யாரெல்லாம் CBT 1 CBT 2 வந்து பாஸ் ஆகிறாங்களோ அவங்க மட்டும் தான் என்ன பண்ண முடியும், ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வந்து போக முடியும். ஸோ ஸ்கில் டெஸ்ட்டுக்கு எல்லாரும் போக முடியாது. ஓகேவா? அதே மாதிரி சிலபஸ் வந்து பாருங்கள். இந்த சிலபஸை பொறுத்தவரை உங்களுக்கு மேக்ஸில் number system, decimal, fraction, LCM, HCF, ratio proportion, percentage, mensuration, time and work, time and distance, simple and compound interest, profit and loss, elementary algebra, geometry, trigonometry, elementary statistics, இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி TNPSCக்கு நீங்கள் என்னென்ன படிக்கிறீங்களோ அதே தான் வரும். பட் எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு இந்த ஜியாமெட்ரி, ட்ரிக்னாமெட்ரி இந்த 2-3 டாபிக் மட்டும் தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். மீதி இல்லாமல் எல்லா டாப்பிக்குமே நம்ம TNPSCயில் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 என்ன டாபிக் படிக்கிறோம் அதே தான். ஓகே, இதில் கொஷினை பொறுத்தவரை ரொம்ப டஃப்பாக இருக்குது. GS கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் 4 ஸ்டாண்டர்டுக்கும் குரூப் 2 ஸ்டாண்டர்டுக்கும் நடுவில் தான் இருக்கும். ரொம்ப டஃப்பாக இருக்காது. குரூப் 2க்கும் குரூப் 4க்கும் நடுவில் தான் நமக்கு வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து ஜென்ரல் இன்டெலிஜென்ட் அண்ட் ரீசனிங். அடுத்து ரீசனிங்கில் வந்து உங்களுக்கு analogies, completion of number and alphabetic series, coding and decoding, mathematical operation, similarities, differences, relationship, analytical reasoning, syllogism, jumbling, Venn diagram, then puzzle, data sufficiency, Statement and conclusion, statement course of action அப்படிங்கிற இந்த டாபிக் எல்லாமே உங்களுக்கு இன்டெலிஜென்ஸில் கேட்பாங்க. ஸோ இது மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு சில டாபிக் படிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம டிஎன்பிஎஸ்சியில் இல்லாத ஒரு சில டாபிக் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்து ஜிஎஸ்ஸை பொறுத்தவரை நம்ம டிஎன்பிஎஸ்சியில் மொத்தம் ஒரு 7 யூனிட்டாக படிப்போம் இல்லையா? ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, பாலிட்டி, எக்கனாமி, இது எல்லாமே மொத்தமாக சேர்த்து இதில் ஜிஎஸ்ன்னு போட்டுருவாங்க. ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்தவரை இதில் என்ன டாபிக்லாம் வரும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வரும். கரண்ட் ஈவெண்ட் நேஷனல் லெவலில், இன்டர்நேஷனல் லெவலில் நடந்தால் முக்கியமான கரண்ட் ஈவெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ், ஸோ ரீசெண்டாக ஸ்போர்ட்ஸு, கேம்ஸ் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு. தென் ஆர்ட் அண்ட் கல்ச்சரில் இந்தியாவுடைய லிட்ரேச்சர், இந்தியாவுடைய மோனுமெண்ட்ஸ், பிளேசஸ் ஆஃப் இந்தியா. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் சயின்ஸில் நம்ம சிபிஎஸ்சி புக்கில் 10வது வரை உள்ள ஜென்ரல் சயின்ஸ் வந்து படிக்கணும். தென் ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்தியா, இந்தியாவுடைய freedom struggle, physics, social and economic geography of India and world, Indian polity, governance, constitution, political system, general scientific and technological development India. So இந்தியாவில் ஸ்பேஸ் டெக்னாலஜியில், நியூக்ளியர் டெக்னாலஜிலாம் புதுசு புதுசாக என்ன டெவலப் ஆகுது அப்படிங்கிறத பற்றி படிக்கணும். Then UN and other organisation, ஐநாக்கு கீழே இருக்கக்கூடிய முக்கியமான ஆர்கனைசேஷன் வந்து படிக்கணும். தென் இப்போ கரண்ட்டில் என்னெல்லாம் என்விரான்மெண்ட் இஷ்யூ இந்தியா லெவல்லையும் சரி இன்டர்நேஷனல் லெவலையும் என்னென்ன முக்கியமான என்விரான்மெண்டல் இஷ்யூ போயிட்டுருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பேசிக் கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து பேசிக்கான விஷயங்கள். Then abbreviation, applications, computer applications, abbreviation, transport, இந்தியாவுடைய economy, famous personality, government programme, flora, fauna, இந்த மாதிரி முக்கியமான டாபிக் எல்லாமே நீங்கள் வந்து படிக்க வேண்டும். ஸோ இதான் வந்து இந்த எக்ஸாமுக்கானது. இதே இது காமன் இந்த சிலபஸ் அப்படிங்கிறது நீங்கள் சிபிடி 1க்கும் சரி சிபிடி 2 ரெண்டுக்குமே இந்த சிலபஸ் அப்படிங்கிறது காமனான சிலபஸ் தான். ஸோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டுக்குமே ஒரே இதாக படிச்சுக்கலாம். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷன் எடுத்து பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆர்ஆர்பி வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆர்ஆர்பி வெப்சைட் போனீங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு அந்த நோட்டிஃபிகேஷனில் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது, டாக்குமெண்ட் எப்படி அப்லோட் பண்ணுறது, என்ன டாக்குமெண்ட் தேவை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதை அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் டேரெக்டாக ஆர்ஆர்பி வெப்சைட்டுக்கு தான் போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ அப்போது இதோட நம்ம செஷன் முடிச்சுக்கலாம். அடுத்த எபிசோடில் நம்ம வேறு ஒரு நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்கலாம். Thank you guys, thank you.